நண்பர்களே, வேலு பிரபாகரன் வணக்கம். தந்தை பெரியாரை தொடர்ந்து இவர்கள் ஏன் இப்படி இவ்வளோ மோசமாக தாக்குறாங்க அப்படின்னா, அதுக்கு முதல் காரணம் தந்தை பெரியார் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு சிலையில், தன்னுடைய சிலையில் கூட கீழே கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புகிறவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டி அப்படின்னு மிகப்பெரிய ஒரு தன்னுடைய 90 வயது வரைக்கும் இந்த உலகத்தை பார்த்து அதில் ஒரு கருத்து, இதுதான் என்னுடைய கருத்து அப்படின்னு ஒரு பதிவு பண்ணுறாரு. அதை ரொம்ப என்னுடைய சிலையை நீங்கள் களிமண் உருண்டையாக கூட வைங்க, ஆனால் அது கீழே கடவுள் இல்லை, இல்லவே இல்லை அப்படிங்கிற வாசகத்தை பதிவு செய்யணும், பதிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஒரு கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குல்ல, இந்த ஜனங்களால் ஜீர்ணிக்க முடியல. அதாவது அவன் என்ன நினைக்கிறான், தன்னை படைத்தது கடவுள், தான் கடவுள்கிட்ட இவ்வளோ பக்தியாக இருக்கிறேன், இவ்வளவு நேர்த்தியாக இருக்கிறேன், இவ்வளவு சடங்கு சம்பிரதாயமாக இருக்கிறேன், கடவுளோட நான் பேசுகிறேன், அவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துட்டுன்னா அது கடவுள் தான் செஞ்சார், நான் கும்பிட்டேன் அந்த கடவுள் பண்ணார் அப்படின்னு கடவுள் கடவுள் கடவுளோட இவன் ரொம்ப, அதாவது தாய் தந்தையர் தனையனை கூட விட்டுருவான், ஆனால் கண்ணால் பார்க்காத ஒரு கடவுளை அவன் தன்னுடைய சொந்தமாக, அதாவது கடவுளை தாக்குனா இவன் தாக்குவான். ஏன் அப்படி தாக்குறான்னு ஒரு சின்ன யோசனை பண்ணி பார்த்தா, அவன் தான் கடவுளை எவ்வளோ நேசிக்கிறோம் அப்படிங்கிறத, கடவுள் இல்லை அப்படிங்கிறவனை நம்ம திட்டனா தாக்கினா கடவுள் புரிஞ்சுப்பார், கடவுள் நமக்கு இன்னும் நல்லது செய்வார் அப்படின்னு நினைக்கிறான். என் முட்டாப்பையில் எல்லா செயலும் அணு கூட கடவுள் இல்லை, கடவுளுடைய ஆணை இல்லாமல் அசையாது அப்படின்னு சொல்றிய. அப்ப கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த பெரியாரை 96 வயது வரைக்கும் வாழ வச்சு அவருக்கு எந்த பண கஷ்டமுமே இல்லாமல் கோடிக்கணக்கான பணத்தை அவர் இந்த கொள்கையை பரப்பணும் அப்படின்னு சேர்க்கிறாருன்னா, அது கடவுளால் தான் எல்லாமே நடக்குது, கடவுள் தான் எல்லா அசைவுக்கும் காரணம், அணுவோட அசைவுக்கு தான் காரணம் அப்படின்னா, அப்போ அவரை கடவுள் இல்லைன்னு சொல்ல வச்சது யாரு அப்படின்னு அவரே கேட்குறாரு. என்ன கடவுள் இல்லைன்னு சொல்ல வச்சது யாரா அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இந்த கடவுள் இல்லை அப்படிங்கிறது ஒரு விஞ்ஞான உண்மை. அதாவது மனிதன்தான் கடவுளை படைத்தான். அந்த மனிதன் வந்து காட்டு மிராண்டியாக குகையில் காட்டில் வீடு இல்லாமல் வாழ்ந்தபோது அவன் அதில் இருந்து பரிணாம வளர்ச்சி அடைகிறான். அதாவது அவனுடைய அறிவை பயன்படுத்துகிறான், அவன் வீடு கட்ட தெரிஞ்சுக்கிறான், பயிர் வளர்க்க தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பல லட்சம் வருடங்கள் ஆகுது. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் மொழியை கற்றுக்கிறான். அந்த மொழியை கற்றுக்கின பிறகு தான் அவன் கடவுள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே அவன் உண்டாக்குறான். அதுக்கு முன்னாடி அவன் நாகரிகம் அடைகிறதுக்கு முன்னாடி கடவுள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இல்லை, சும்மா பயம்தான் இருக்கும். ஆக கடவுள் இல்லை என்பது விஞ்ஞான உண்மை. விஞ்ஞான உண்மை. விஞ்ஞானம் வந்து அறுதியிட்டு கடவுள் எங்குமே இல்லை அப்படிங்கிறத காட்டுது. மனிதன் பரிணாம வளர்ச்சியால் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சிறு உயிரிலிருந்து வளர்ந்து குரங்காய், குரங்கிலிருந்து இன்றைய மனிதனாக பரிணாம வளர்ச்சி அடைகிறதுக்கு அவனுக்கு பல கோடி வருடங்கள் ஆயிருக்கு. இதுதான் உண்மை. இவன் கடவுளை கும்பிட்டுக்கிட்டு கடவுளால தான் பிரியப்படும் ஒரு மனிதன் எதனால பிரியிறான்? மதத்தால தான் பிரியிறான். அதாவது பார்க்கும்போது, ஓ இவர் முஸ்லீமுங்களா, இவர் கிறிஸ்டினா, இவர் இந்துவா, அவன் பேர்லேயே அவன் சொல்லும் போதே அவன் வந்து என்ன மதத்துக்காரன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ரெண்டாவது, அவனுடைய வேஷமே போட்டுக்கிறான். அதாவது கடவுளுடைய வேஷம், அதாவது நெத்தியை வந்து ஒரு போர்டு மாதிரி இந்துக்கள் பண்ணுறான். ஒரு போர்டு மாதிரியே இதில் வந்து நாமம் போட்டுக்கிறான். நாமம் போட்டுக்கிட்டா நான் வந்து விஷ்ணுவை கும்பிட்றவன். அது ஒன்று பார்த்தோன்னே அவனுக்கு, ஓ இவன் விஷ்ணு தான் இவன் கடவுள், இன்னும் பட்டையை போடுவான். ஓ இவனுக்கு சிவன் தான் முருகன் தான் கடவுள் அப்படிங்கிற அந்த நேம் போர்டு மாதிரி இந்த நெத்தியே மாற்றிட்டான். அந்த அளவுக்கு இவன் பார்க்காத கடவுள்கிட்ட இவன் பாசத்தையும், கடவுளுக்கு பெரியார் சொல்கிறார், ஏண்டா உண்மையிலே கடவுள் சர்வ சக்தி உடையவன் தானே, நீ மனசில் நினைச்சாவே அவனுக்கு தெரியாதா? நீ வந்து பட்டை அடிக்கணுமா, குல்லா போடணுமா, இல்லை சிலுவை போடணுமா, இதெல்லாம் போட்டுக்கிட்டாதான் கடவுளுக்கு ஓ இவன் கட்சியாடா நடத்துகிறார் கடவுள் அப்படிங்கிற மாதிரி பெரியார் கேட்குறார். இதெல்லாம் வந்து மனித இனம் கடவுள் இல்லை அப்படின்னு சும்மா வரட்டுக்காக சொல்ல, கடவுளால் கடவுளோட பக்தியால் மனிதன் எவ்வளவு பின்னோக்கி இருக்கிறான், எவ்வளவு உலக வளர்ச்சிக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அந்த பக்தியிலேயே ஈடுபட்டுக்கிட்டு இருக்கான். அவன் ஈடுபடுறது மட்டும் இல்லாமல் அவனுடைய அடுத்த அடுத்த தலைமுறையையும் அதில் ஈடுபடுத்துகிறான். இது கடவுளால் உனக்கு எதனா பலன் உண்டா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே பணத்துக்காக லக்ஷ்மி அப்படின்னு ஒரு கடவுளை கும்பிடுறது இந்தியர்கள் தான். உலகத்திலேயே படிப்புக்காக சரஸ்வதியை கும்பிடுறது இந்தியர்கள். ஆனால் உலகத்திலேயே வறுமையான நாடாக, வறுமை மிக்க நாடாக, நோய் நொடிகள் உள்ள நாடாக, எல்லாருக்கும் சம வாய்ப்புகள் இல்லாத ஒரு நாடாக இந்த நாடு இருக்குது. சரஸ்வதி கும்பிட்ற நாட்டில் தான் படிக்காத பாமரர்கள் அதிகமாக இருக்காங்க. லக்ஷ்மியை கும்பிட்ற நாட்டில் தான் பணம் இல்லாத ஏழைகளும் தரித்திரர்களும் பிச்சைக்காரர்களும் குடிசைகளும் அன்றாட சராசரி வருமானம் கூட, அன்றாட வாழ்க்கையை நடத்துவதற்கு கூட அவனுக்கு வருமானம் இல்லாத மக்கள் நிரம்பிய ஒரு நாடாக இந்தியா இருக்கு. இப்போ இவ்வளோ கடவுள்களை, இவ்வளவு கோயில், உலகத்திலேயே அதிகமான கோயில்கள், உலகத்திலேயே அதிகமான கடவுள்கள், உலகத்திலேயே அதிகமான திருவிழாக்கள், உலகத்திலேயே மனிதர்கள் கடவுள்களுக்காக அதிகம் செலவு செய்தது இந்தியர்கள் தான். எப்படின்னா ஒரு கிறிஸ்தவனோ ஒரு இஸ்லாமியனோ ஒரு பூ கூட வாங்குறது கிடையாது, ஒரு கற்பூரம் கூட வாங்குறது கிடையாது. இங்கே என்னென்ன பண்ணுறான் இவன் வந்து தங்கத்திலே கிரீடம் பண்ணி கொடுக்குறான், ஆரம் பண்ணி கொடுக்குறான். அவருக்கு எதுக்கு ஆரம்? ஆக இவர்களுடைய பேராசை, இவர்களுடைய அடிமுட்டாள்தனம், இப்படி இந்த இனத்தோடைய மொத்த கவனமே, அதாவது ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு எத்தனை திருவிழா யோசிப்பார், ஒவ்வொரு வாரத்துக்கும் எத்தனை கோயில்கள் யோசிப்பார். சனிக்கிழமைனா பெருமாள் கோயில், வெள்ளிக்கிழமையானா முருகர் கோயில், வியாழக்கிழமையானா சாய்பாபா கோயில், இப்படி ஏதோ ஒரு நாளுக்கு ஒரு கோயில். பாப்பானுங்க வயிறு வளர்க்குறதுக்காக இப்படிப்பட்ட திட்டங்களை, இப்படிப்பட்ட விழாக்களை, இப்படிப்பட்ட சொர்க்கவாசல் திறக்குதுங்கிறான். எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு விஷயம். சொர்க்கவாசல் திறக்குதுன்னா ஜனங்கள்லாம் போய் எங்கே சொர்க்கம்? நான் சின்ன வயசுலலாம் உண்மையிலேயே சொர்க்கவாசலை திறந்து காட்டுவான் அப்படின்னு இவன் சும்மாவே ஒரு கோயில் கதவை திறந்து ஜனங்களை பாருன்றான். இது ஒரு சினிமா மாதிரி தான். இவ்வளவு முட்டாள்தனங்கள், அயோக்கியத்தனம். உலகத்திலேயே அதிகமான காசை விரயம் பண்ணுறது கடவுள் பேரில் நம்ம தான். ஆக உழைப்பை நம்பாத இவர்கள் பக்தியை நம்புகிறார்களே, அதனால் இங்கே அறிவு வளர்ச்சி இல்லை, விஞ்ஞான வளர்ச்சி இல்லை, எந்த ஒரு சமூக வளர்ச்சி இல்லை, எந்த வளர்ச்சியுமே இல்லை அப்படிங்கிறது தான் பெரியாருடைய உண்மையான உண்மை. அது பெரியார் கண்டுபிடித்த ஒரு உண்மை என்று சொல்லலாம். இந்த உண்மையை இந்தியாவில் யாருமே கண்டுபிடிக்கல, புத்தரை தவிர. புத்தர் வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்பு கடவுள் இல்லை என்னார். ஆனால் அதற்கு பிறகு வந்த இந்த மதத்தின் கேடுகளை, அந்த மதத்தால் வந்த சாதிய கேடுகளை, அந்த மதத்தால் வந்த இங்க பொருளாதார கேடுகளை தட்டி கேட்பதற்கோ சுட்டி காட்டுவதற்கோ யாருமே தயாராக இல்லை. ஏன்னா எல்லாமே கடவுள்னா பெரிய பெரிய அறிஞர் தான். ஆனால் அவன் எல்லாமே கடவுள்னா பயந்தான். கடவுள் தனக்கு ஒரு கெட்டது எப்பாவது பண்ணிடுவானோ அப்படின்னு அந்த கடவுளுடைய சிந்தனையில் எவனுமே இறங்கல. அது அந்த காலத்தில் சாக்ரடீஸ் கிரீக்கில் சொல்லியிருக்கார், கடவுள் இல்லை அப்படிங்கிறது புத்தர் சொல்றார். அதற்கு பிறகு மக்களை விழிப்புணர்வு செய்வதற்கு தந்தை பெரியார் அவர்கள் தான் இந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறார். எல்லா கேடுகளையும் பார்க்குறார். ஒவ்வொரு கேடுக்கு பின்னாலும் இந்த மதம் இருக்கிறது, அந்த மதத்தின் சாஸ்திரம் இருக்கிறது, அதை உடைக்கணும். அதுதான் அவருடைய கொள்கையை தவிர இந்து மதத்தின் கடவுள் இல்லை என்பது பொதுவான ஒரு வார்த்தை அது. அதனால இந்து கடவுள்கள் இல்லை அப்படின்னு அவர் எழுதினாரா எங்கேயாவது? இல்லாததை இந்த அயோக்கிய பக்தர்கள் அவர் மேல வெறுப்பு வருவதற்கு முதல் காரணம் இந்த கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு, அதாவது நான் ஒரு, எங்கள் அப்பா வந்து திராவிடர் கழகம் கிடையாது, இல்லை நானும் திராவிடர் கழகம் கிடையாது, இல்லை நாங்கள் திமுக கிடையாது. நான் ஒரு திரைப்பட இயக்குனராக வர்றேன். ஒரு திரைப்பட இயக்குனராக வரும்போது எனக்கு நிறைய கேள்விகள் வருது. அதாவது என்ன கேள்வின்னா, எங்கள் அப்பா வந்து தூய அந்திரேயர் பள்ளி செயின்ட் ஆண்ட்ரூஸ் ஹை ஸ்கூல் அரக்கோணத்தில் வேலை செஞ்சார். இந்த 1970 வரைக்கும் படித்தவங்களுக்கு எங்கள் அப்பாவை நல்லா தெரியும். அவர் வந்து ஒரு சாதாரண ஓவிய ஆசிரியர். ஆனால் அந்த பள்ளியில் மதிய உணவை நிறுத்திடுறாங்க. அந்த மதிய உணவை நிறுத்தின உடனே இவர் தன்னுடைய உழைப்பால், அதாவது தன் வீட்டில் இருந்தே ஒரு 2 மாதம் 3 மாதம் எங்கள் வீட்டிலிருந்தே புளி சாதம், லெமன் ரைஸு, தயிர் சாதம், சப்பாத்தி, கிழங்கு இந்த மாதிரிலாம் பண்ணி 40 பிள்ளைகளுக்கு கொடுப்பார். அப்புறம் அவரே அந்த ஓவியங்களை வரைஞ்சி அந்த ஓவியங்களை வந்து நீங்களே ஏலம் இடுங்க, ஏலம் விட்டு அதை நீங்களே வசூல் பண்ணி நீங்களே பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஏற்பாடு செய்தவர். அது மட்டும் இல்லை, ஒரு ஓவிய ஆசிரியருக்கு இருந்த ஒரு சமூக பொறுப்பு, தன்னுடைய வகுப்பில் படிக்கிற ஒவ்வொரு ஏழை மாணவர், ஒவ்வொரு வகுப்புலையும் 2 மாணவர்களை அவர் வந்து செலக்ட் பண்ணி அந்த 2 பேருக்கும் புத்தகங்களும் சீருடையும் தருவார். ஒவ்வொரு வகுப்புலையும் 2 பேருக்கு. இவ்வளவு ஒரு மகத்தான ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு என்னுடைய தந்தை உடைய இறுதி நாட்கள் பார்த்தீங்கன்னா கிழிந்த சட்டையும், அதாவது தன்னுடைய வீட்டில் சோறு ஆக்கிறதுக்கு கூட பல முயற்சிகளை செய்துன்னா அவர் தன்னுடைய இறுதி நாட்களை மிக வேதனையில் கழிக்கிறார். அது எனக்கு முதல்ல தோன்றிய ஒரு கடவுள் இருப்பானா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இவ்வளவு நல்லது செய்கிறவன் நல்லா வாழ்வான் நான் என்னுடைய வாழ்க்கையிலேயே பார்க்குறேன். என் தந்தை ஒரு மகத்தான கலைஞன். ஆனால் மகத்தான ஒரு மனிதாபிமானத்தால் தான் அவர் அந்த மாதிரி ஆகிறார். அது கடவுள் அவருக்கு உதவி செய்யல. அப்போ எனக்கு கடவுள் மேலே ஒரு கேள்வி வருது.
ரெண்டாவது, இந்த நாட்டில் இருக்கிற ஏழைகளை பார்க்கிறேன், வெளிநாட்டு மக்களை பார்க்கிறேன். அப்படி படிப்படியாக நான் உணர்றேன், இந்த நாட்டில் மிகப்பெரிய நோயே கடவுள், கடவுளுடைய பக்தி, கடவுள் மேலே இவன் செலுத்துகிற பக்தியும் தான் அப்படிங்கிறத உணர்ந்து அதற்கு பல காரணங்கள் இருக்குது. ஒரு நாள் ஷூட்டிங்கில் வந்து ரொம்ப தீவிரமாக இறங்கிறதுக்கு சொல்கிறேன், பல காரணம். ஒரு நாள் படப்பிடிப்பு வந்து ஒரு 12, 2 மணி வரைக்கும் நடக்குது. அப்போ அங்கே அந்த இயக்குனர் சொல்கிறாரு, பக்கத்தில் தான் பீச்சு, அதனால் விடியற் காலையில் 5 மணிக்கு 6 மணிக்குள்ளே அந்த சன்ரைஸ் ஷாட் எடுத்துடலாம், இங்கே எங்கேயாவது படுத்துக்கலாம் அப்படின்னு. ஒரு 2 மணிலேருந்து ஒரு 5 மணி வரைக்கும் தூங்கணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணிவிட்டு எங்கேயோ ஒரு சின்ன அறையில் தூங்கிக்கிட்டு இருக்கேன். தூங்கும்போது அந்த ஒரு ஆள் எழுப்புறான். யார் அவன் பார்த்தா அந்த கேமராவை பாதுகாக்கிறவன், கேமரா கூட வர்றவன். என்னப்பா அப்படின்னு, உங்கள் கால் லென்ஸ் பாக்ஸ் மேலே இருக்குது அப்படின்னா. என்ன என் கால் லென்ஸ் பாக்ஸ் இருக்கா அப்படின்னா, அந்த லென்ஸ் வைக்கிற பாக்ஸ் வந்து வெள்ளைக்காரன் பெரிய டிரான்ஸ்போர்ட்டுக்காக பண்ணுறான். உள்ள ரப்பரு அதெல்லாம் வச்சு மூடி அதுக்கு மேலே இந்த பெரும் தகரத்தால், தடிமனான தகரத்தால் அதை பண்ணி கீழே விழுந்தால் கூட அது எந்த சேதாரமும் அடையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. உடனே நான் வந்து ஏன் அந்த மேலே அது மேலே கால் வச்சா என்ன அப்படிங்கிறேன். இல்லையா, வைக்கக்கூடாது. பாதி ராத்திரியில் ஒரு 3:30 4 மணிக்கு இந்த பிரச்சனை வருது. அப்போது நான் கேட்குறேன், சரி எழுந்துச்சு, ரொம்ப கோபம், நீ எவ்வளோ வருஷமாக இந்த கேமராவோட வர்ற? அவன் ரொம்ப பெருமையாக சொன்னான், நான் வந்து 21 வருஷமாக வர்றேன். ஏண்டா 21 வருஷமாக வர்றிய, இதுக்குள்ளே இருக்கிற லென்ஸில் இருக்கிற காம்பவுண்ட் சொல்லு, அந்த லென்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லுன்னா அது எனக்கு தெரியாது, அது என் வேலை இல்லை. இப்போ 21 வருஷமாக அவனுடைய வாழ்க்கையை வீணாக்கிட்டேடையா அயோக்கியா. இன்னேத்தி ஒரு வெள்ளைக்காரன் அது கூடவே வந்திருந்தான்னா ஒரு புது லென்ஸே கண்டுபிடிச்சிருப்பானே. ஏன்னா இவன் அதை லென்ஸாக பார்க்கறதுல கடவுளாக பார்க்குறான். ஆக இந்த மாதிரி எண்ணங்கள் தான் என்னை வந்து ஒரு தீவிர நாத்திகனை உருவாக்கிச்சு. ஆஹா, இவனுங்களுக்கெல்லாம் அறிவு சொல்லாமல் என் வேலையே போனாலும் பரவாயில்ல, எனக்கு வேலையே வேண்டாம், இந்த கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறது தான் என் வேலை அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிட்டு தான் கடவுள் திரைப்படம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் இந்த நிகழ்வுக்கு அப்புறம் எனக்கு வந்த திரைப்படம் வந்து பிக் பாக்கெட். அப்பத்துலேருந்தே நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் எந்த திரைப்படத்துக்கும் கேமரா முன்னாடி தேங்காய் கற்பூரம் காட்டக்கூடாது. அப்படி காட்டுறதுக்கு எவன் ஒத்துக்கலையோ அவன் படம் மட்டும்தான் நம்ம வேலை செய்யணும் அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டேன். அப்படி நான் ஒரு படம் வேலை செஞ்சது தான் பிக் பாக்கெட். அதில் தான் சத்யராஜ் அவர்கள் வந்தார். அப்போ வந்து முதல் நாளே அந்த தயாரிப்பாளர்கிட்ட நான் சொல்லிட்டேன், முதல் நாள் என்னை புக் பண்ணும்போது, இப்படி நீங்கள் தேங்காய் கற்பூரம் காட்டுறதுனா வெளியே காட்டிங்க, கேமரா காட்டக்கூடாது அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் வந்து கிரெயின் மேலே முதல் நாள் ஷாட்டில் இருக்கும்போது கீழே அந்த கேமரா ஓடியாடுறான் அந்த ப்ரொடக்ஷன் பாய், தேங்காயும் கற்பூரம் எடுத்துக்கிட்டு. உடனே நான் மேலேருந்து கீழே வந்தேன். வந்துட்டு எங்கே அந்த தயாரிப்பாளர் கூப்பிடுங்க, நான் சொன்னேன் தானே இதுன்னா. உடனே சத்யராஜ் அவர்கள், என்ன தலைவா இது என்ன புதுசாக இருக்குது, ஏன் தேங்காய்னா ஹாலிவுட்டு படங்களை தேங்காய் கற்பூரம் காட்டுறானுங்க, அவனுங்க உலகமெல்லாம் ஓடுது, இவனுங்க ஆவுன்னா பூஜை தேங்காய் கற்பூரம் காட்டாமல் வந்து ஷூட்டிங் கிடையாது. ஒரு ஒரு நாளைக்கு 60 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிட்டுருப்போம். போயிட்டு படம் எடுக்கிறதுக்கு எடுத்து கேமரா வச்சா ப்ரொடக்ஷன் பாய் ஓடியாரும், சார் தேங்காய் மறந்துட்டேன் இருங்க போய் வாங்கிட்டு வரணும். 3 மணி நேரம் அது வரைக்கும் யூனிட்டே நிற்கும். ஆக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உடைக்கணும்னு தான் அது செஞ்சேன். அதுலேருந்து தான் சத்யராஜ் உருவானார். அப்போ நான் தினம் தினம் அவருக்கு இதை பற்றி, இந்த பகுத்தறிவை பற்றி, கடவுள் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் செட்டில் ரொம்ப திட்டமிட்டு, ஏன்னா எனக்கு அந்த நேரத்தில் ஒரு கதாநாயகன் தேவைப்பட்டான். அவர் ஒரு பெரிய ஹீரோவாக இருந்தார் அந்த நேரத்தில். ஒரு கதாநாயகன் சொன்னால் தான் இது பேப்பர்லலாம் வரும். ஏன்னா அப்போ மீடியாலாம் இல்லை, அப்போ புஸ்தகத்தில் வரும், கடவுள் இல்லை பெரியார், அப்புறம் அதை பற்றி படிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அப்படிப்பட்ட வேலையில் இறங்கினேன். அது ரொம்ப வெற்றிகரமாக முடிஞ்சுது. நடிகர் சத்யராஜ் அவர்களும் வந்து இந்த நாத்திகத்தை மிக அழகாக தெளிவாக பின்பற்றி அந்த நாத்திகம் வளர்வதற்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தார் அப்படின்னு மறக்க முடியாது. நன்றி. மறுபடியும் இன்னும் பேசுவோம்.